பாருங்க, இந்த பூமரம் என்ன, இந்த மீன்ற விலையை முப்பத்தெட்டாயிரம் ரூபா ஸ்ரீலங்காவுக்கு. இப்படி ஒரு வீடு, இந்த சாடி பீன்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் த்ரீ ஃபோர் டென். இந்த பக்கத்தில் இருக்கிற என்னென்னா ஒரு முழுக்க பண்டி ஐட்டங்கள், பண்டி இறைச்சி தான். இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்டா, கார்டன் சென்டருக்கு வந்திருக்கேன். நிறைய மரங்கள்லாம் சீப்பாக போட்டிருக்காங்களாம். அப்போ பாப்போம் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், கார்டன் சென்டர் இதுதான். உள்ளுக்கு நிறைய நிறைய நல்ல பூ மரங்கள், எல்லா மரங்களும் சீப்பாக போட்டிருக்காங்க. பார்ப்போம். இதில் பாருங்கள், முன்னால் பூ மரங்கள் எல்லாம். இந்த இந்த மரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா, ரெண்டு எடுத்தீங்கன்னா இருபது பவுனாம். இது நல்ல பூ மரமாக இருக்குது. பார்த்தீங்களா? வாங்க அப்படியே உள்ளுக்கு போவோம். மண்ணெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். மண்ணெல்லாம் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்காங்க. லெவன் நைன்டி நைன். எத்தனை? எண்பது லிட்டர் பார்த்துனீங்களா? எண்பது லிட்டர். இதில் எல்லா மரங்களும் அந்த ஆஃபர் போட்டிருக்காங்க அவ்வளோ. பாருங்கள், டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப். அப்படியே உள்ளுக்கு போவோம். பார்த்துங்க, பலூனெல்லாம் கட்டி வரவேற்கிறாங்க. மரம் இது கத்தாழை மரமா? இது என்ன மரம் இது? சரியா? பாருங்க, இந்த பூமரம் என்ன விலைன்னு பார்ப்போம். சரியோ? பாருங்க. ஓ, இந்த பூமரத்தில் ஃபோர்டீன் நைன்டி நைனாம். ஓ, உள்ளுக்கு போய்க்கல பார்ப்போம். இந்த மரங்களை எல்லாம் இருக்குது பாருங்க. நல்லா சாடி எல்லாம் இருக்குங்க. இதில் மரங்களெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை. ஆனால் இருபது பர்சன்டேஜ் ஆஃப் போட்டிருக்காங்க பாருங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன விலை இது?
Twenty six pound twenty four ninety nine.
ஆ, twenty six ninety nine இந்த மரம் முன்னாடி விலை என்ன? இப்போ அது இந்த மரம், இந்த மரத்தை பார்ப்போம். ஓ, டுவெண்ட்டி ஃபோர் நைன்டி நைன் பாருங்கள் இந்த மரம். ம் சரி, அப்படியே வெளியில் போவோம். வெளியில் போனால் பெரிய பெரிய சாடிகள் இந்த இருக்கு, இந்த இருக்கு. நாங்கள் பார்த்த சாடி பாருங்கள். இந்த சாடியில் விலை என்ன விலையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த விலையை பார்த்தீங்களா? ஐம்பத்தொம்பது ரூபா தொண்ணூற்றொம்பது சதம். ஃபிஃப்டி நைன் நைன்டி நைன் எல்லாம் விலை இந்த சாடியெல்லாம்.
இந்த சாடிகளிலே பாருங்க, ஃபோர்ட்டி நைன் நைன்டி நைனா. ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. நீங்கள் காஃபி என்ன வேண்டி குடிக்கிறாண்டா உள்ள காஃபி குடிச்சு போட்டு இதுக்குள்ள half an hour one hour சுற்றி பார்த்துட்டு பார்க்கிங் எல்லாம் ஃப்ரீ பார்க்கிங். நீங்கள் வடிவாக தேவையான மரங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வீடு திரும்பலாம். அப்படியே உங்களுக்கு எல்லா மரங்களையும் காட்டின்னு வரேன். விலைகள் இருக்குதான் அதில். சில சில மரங்களை பாருங்கள், போனோம் நிறைய மரங்கள்லாம் இருக்குது பாருங்க. இந்த தண்ணி ஓடுற மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த வயதான ஆட்கள்லாம் இருந்து டீ காஃபி எல்லாம் குடிச்சு வடிவாக இருந்து பிள்ளையெல்லாம் விளையாடுறதுக்கெல்லாம் இடமெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மரத்தை நிறைய மரங்கள்லாம் போட்டிருக்காங்க. இங்கே நல்ல நல்ல கொம்பஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் விலை தான். Five pound six five ninety nine போட்டிருக்காங்க. எல்லா விலையிலையும் இருக்குது. இப்படியான சிலையெல்லாம் இருக்குது இங்கே. வந்து என்ன விலையிலண்டு என்னென்னு தெரியல, பார்க்கலாம். பார்த்து பார்த்தீங்களா அப்படி எப்படி இருக்குன்னு. இந்த ரோஸ் மரத்தை பார்த்தீங்களா அப்படி என்ன விலையாண்டு பார்த்தீங்களா, இருபத்தேழு ரூபா தொண்ணூற்றொம்பது சென்ட். எல்லாம் சேம் ப்ரைஸ் தான் பாருங்கள். இது ஒவ்வொன்றும் இது twenty seven pound something. My God, rose இதுவும் அப்படி தான் பார்த்தீங்களா. இப்போ இது தேர்ட்டி டூ பவுண்ட் போட்டிருக்காங்களே. இது கொஞ்சம் வளர்ந்தாண்டபடியாக தேர்ட்டி டூ பவுண்ட் போட்டிருக்காங்க. எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான் ரோசஸ் உங்களுக்கு. ஆ ரோஸில் விலையை பார்த்தீங்களா தேர்ட்டி டூ நைன்டி நைன் பார்த்தீங்களா. அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க ஸ்விம்மிங் பூல் மாதிரி, ஜவாசி குவாசி ஏறி தண்ணியை எல்லாம் நிரப்பி போட்டு வடிவாக மசாஜ் பண்ணி குளிக்கலாம் பாருங்கள். விலையில் போட்டிருக்காங்க பாருங்கள். விலை பாருங்க என்னென்னா six thousand nine hundred and thirty two pound பாருங்கள். டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. அதில் விலை seven thousand seven hundred and ninety nine, அதை குறைச்சி போட்டிருக்காங்க விலை. பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு. இந்த மண்ணை பாருங்க, ஐம்பது எண்பது litre fourteen ninety nine each. நல்ல மண்ணாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் மீனெல்லாம் விற்கிறாங்க பாருங்க. எல்லா ஃபிஷ்ஷும் இருக்குது இதில். எப்படி எப்படி கலராக இருக்குன்னு பாருங்க. வாக்கள் வேண்டுறாங்க பாருங்க. ஹோல் ஃபிஷ் இருக்குது பாருங்க அப்படி இருக்குன்னு.
ஒவ்வொரு ஒவ்வொரு மீனும் இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை. இதில் பாருங்க மண்ணெல்லாம் இருக்குது. ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை. எப்படிலாம் செய்து வச்சுருக்காங்க மீனுக்கு. என்னென்ன விதமான மீன் இருக்குது பாருங்கள். என்ன மீன் தேவையோ நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க எடுத்து தருவாங்க. ஒவ்வொரு மீன்ற விலையும் இதில் போட்டிருக்காங்க பாருங்க. மரங்கள்ற விலையில் போட்டிருக்காங்க பாருங்க. தண்ணிக்கு வைக்கிற மரத்தில் விலையில் பாருங்கள். ஃபிஷ் டேங்க் இருக்குது. ஃபிஷ் டேங்குற விலையை பாருங்கள். ஃபிஷ் டேங்க் இருக்குது. ஃபிஷ் டேங்க் வைக்கக்கூடிய சாமான்கள் பார்த்தீங்களா? இது ஃபிஷ் டேங்கில் வைக்கிற சாமான்கள் எல்லாம், மரங்கள் எல்லாம் பாருங்கள், தாவரங்கள். இது எங்கே நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தருவேன். இதில் பெரிய ஃபிஷ் டேங்க் இருக்குது பாருங்கள். இந்த இந்த இப்படி இப்படி ஃபிஷ் டேங்கெல்லாம் இருக்குது இங்கே. சின்ன ஃபிஷ் டேங்குகள் பார்த்தாச்சு. இனி பெரிய ஃபிஷ் டேங்குகள் பார்ப்போம். மீன் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. இதில் பாருங்க, எல்லாம் மறைச்சி மறைச்சி எல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு மீன்கள் தெரியலைன்னா நிற்கிது தான் பாருங்க. இப்படி தான் வச்சுருக்காங்க மீனெல்லாம் கொண்டு போட்டிருக்காங்க பாருங்க. தெரியுதா? இதில் இருக்கோ? My God. இந்த பாருங்க எத்தனை மீன் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த மீன்ற விலையை பாருங்க, என்ன விலைன்னு நான் காட்டுறேன் பாருங்க. சிக்ஸ் டு செவன் இன்ச்சு. மற்ற அந்த விலை பாருங்க, ஒன்று தேர்ட்டி ஃபைவ் பவுண்ட், மூன்று எடுத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ். பெரிய வா, எவ்வளோ மரங்கள் என்று பார்த்தீங்களா? மக்கள் வெள்ளமாக இருக்குது. எல்லாம் இங்கே வந்து வேண்டி கொண்டு போகிறாங்க. தேவையான மரங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு எல்லாம் இருக்குது. அப்பிள் இருக்குது, பிஎஸ் இருக்குது, எல்லா மரங்களும் பார்த்தீங்களா? என்னென்ன மரங்கள் உண்டு. மரங்களுக்கு தண்ணி விடுறது எப்படி பார்த்தீங்களா? ஈஸியாக விடுறாங்க. அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிறாங்க எல்லா மரத்துக்கும். அப்படி லைனில் இந்த ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க தண்ணி எல்லாம். அது எல்லா மரத்துக்கும் போகுது. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து விட தேவையில்லை. அப்படியே பைப்பை திறந்து விட்டால் அது ஓடிக்கொண்டிருக்கும். ஓடிக்கொண்டிருக்க எல்லா மரத்துக்கும் போகும். அதுக்கேற்ற மாதிரி செய்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்க. நூறு பவுனுக்கு ஒரு மரம் ஒன்று காட்டுறேன் பாருங்க. இது நம்புவீங்களா? அந்த மரம் நூறு பவுனா? நூறு பவுனுண்டா ஸ்ரீலங்கா காசுக்கு இப்போ போகிற இதுக்கு எவ்வளோ சொல்லுவாங்க? நூறு பவுன் முப்பத்தெட்டாயிரம் ரூபா ஸ்ரீலங்கா காசுக்கு. இந்தியா காசுக்கு பத்தாயிரம் ரூபா. இந்தியா காசுக்கு பத்தாயிரத்துக்கும் முப்பத்தெட்டாயிரத்துக்கும் இந்த மரம் வேண்ட முடியுமா? My God. இது ஆ
இது ஃபோர்டீன் நைன்டி நைன்.
ஆ
அதே சின்ன மரம் இருக்குண்டா.
என்ன விலை விற்கிறாங்க?
இது ஆ, இது டுவெல் நைன்டி நைன்.
இது டுவெல் நைன் இந்த மரம்
அதே சேம் மரம் அந்த இருக்குது ஹண்ட்ரட் பவுண்ட். அந்த
அதில் இருக்குது ஹண்ட்ரட் பவுன் ஆமா.
ஓ, அது ஹண்ட்ரட் பவுண்ட். ம்.
இப்படி ஒரு வீடு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஆகும். இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஃபிட் பண்ணி விடுவாங்க. ஆனால் ப்ரைஸுகள் என்னென்னு தெரியல. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் வீடு. வீடுண்டு ஒரு கார்டனுக்கு இப்படி ஒரு இதொண்டு அடிக்கிற மாதிரி உண்டு. இந்த பாருங்க, சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. இந்த சாடியே பாருங்கள் என்ன விலைண்டு. மண் சாடி எழுபத்தொம்பது ninety nine, seventy nine ninety nine. இந்த சாடியை பாருங்க, சின்ன சாடியை பாருங்க. இந்த சாடி thirty nine ninety nine, twenty four ninety nine. இந்த சாடி ஒரு விலையிலும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் விலை கூடத்தான். ஆனால் வந்து பாருங்கள், வேறு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் எடுக்கலாம். இந்த மரத்தை பார்த்தீங்களா? Nineteen ninety nine. My God, விலை தான் இந்த முறை எல்லா மரங்களும் விலை. பீன்ஸ் எல்லாம் இருக்குது, பீன்ஸ் மரம் எல்லாம் இருக்குது, பட்டர் பீன்ஸ் இருக்குது. பாருங்கள் என்னென்ன விதமான பீன்ஸ் எல்லாம் இருக்குன்னு. பெருசும் இருக்குங்க. சம்மர் ஸ்டார்ட் பண்ணபடியாக எல்லாம் மரங்களெல்லாம் வந்துட்டுது. இங்கே தேவைன்னா இங்கே வந்து எடுங்க. பூ மரங்களை பார்த்தீங்களா? இதில் இருக்கிற மரங்கள் எல்லாம் த்ரீ ஃபோர் டென் பவுன். பாருங்க, பூவோடு இருக்குது. ரோஸ் இல்லை, ஆனால் இது என்ன மரம்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, அப்படி செவ்வந்தியா அது என்னன்னு தெரியல. உணர்ந்து பார்ப்போம். இல்லை, இதெல்லாம் த்ரீ ஃபோர் டென் பவுண்ட் தான் அந்த இதில் இருக்க எல்லாம் பார்த்தீங்களா? இந்த பக்கத்தில் இருக்கிற பாருங்க, ஒவ்வொரு ஒரு மண் சட்டிக்காக வச்சுருக்காங்க. மண் சட்டியில் பிளாஸ்டிக் தான். இது ஃபைவ் நைன்டி நைன்.
பார்த்தீங்களா, புல்லை கொண்டு வந்து முளைக்க வச்சுட்டு விற்கிறாங்க அப்படின்ட்டு. ஃபைவ் நைன்டி நைன், இதுவும் அஞ்சு தொண்ணூற்றொம்பது தான். த்ரீ ஃபோர் ஃபிஃப்டீன் பவுனா. எல்லாம் இந்த முறை கொஞ்சம் விலையாக இருக்குது, ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த மரத்தை பார்த்தீங்களா, இது நல்லா பெரிய மரமாக வரும், நல்ல பூ பூக்கும். இது நைன்டீன் நைன்டி நைன் ஆம். முந்தியெல்லாம் ஃபிஃப்டீன் பவுன் தேர்ட்டீன் பவுன் விற்று இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலை கூடிட்டு. சனங்கள் அள்ளுது தான் மரங்கள்லாம், எல்லா மரங்களையும் எடுக்குதல். ஓகே, இப்படியே உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போய் என்ன இருக்குன்னு பா மரத்துக்கு தேவையான இதுக்குள்ள வந்தால் மரத்துக்கு தேவையான பசலை இல்லாமல் இருக்குது பாருங்கள். உரம் இருக்குது, மற்றது கார்டன் வேலை செய்யக்கூடிய இதெல்லாம் இருக்குது பாருங்கள். வட்டி மண்ணெல்லாம் வட்டி க்ளீன் பண்ணி போடுறதுக்காண்டி பாருங்கள். அந்த குப்பை எங்கடா ஊரில் சொல்லுவோம் குப்பை ராண்டி என்று, அது மாதிரி எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது பாருங்கள். இல்லை பார்த்தீங்கன்னா அந்த மண்ற விலையெல்லாம் கொஞ்சம் சத்தான மணல் கொம்பஸ் four in one eighteen thirty நைனா. அதுக்கு பாருங்கள், இது இருக்குது டொமேட்டோ ஃபுட் ஃப்ரீ பார்த்தீங்களா. உங்களோட வீட்டை தேவையில்லாத மரங்கள் சின்ன சின்ன இதில் மறந்து வளர்ந்ததுண்டா இதை கொஞ்சம் ஸ்ப்ரே அடிச்சு விட்டிங்கன்னா அப்படியே இல்லாமல் போகும். இது இது நான் வேண்டி யூஸ் பண்ணி பார்த்தோன்னா நல்லது. உங்களோட இது இந்த லிக்விட் ஸ்ப்ரே என்னென்னா ஒரு அந்த பூச்சிகள் என்ன பழங்கள் எல்லாம் வந்திருந்து அரிச்சு கிரிச்சு தண்டாமல் ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா உடனே எல்லாம் இது க்ளீன் ஆயிரும், ஒன்றும் இருக்கா, பூச்சி ஒன்றும் வராது. இந்த ஸ்ப்ரே தான் நான் முதல்ல ஒரு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இது பாருங்கள், பார்த்தீங்களா, இது இருக்குது க்ரோஸ் பைப். இதெல்லாம் நீங்கள் வேண்டி மரங்களுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு நல்ல இதுகள். இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க. கேன் எல்லாம் பார்த்தீங்களா, மூடியோட.
ஓகே, சரி, இப்படியே இதோட முடிக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோலாம் ஒழுங்காக வந்து சேரும். ஓகே, நன்றி. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஐஸ்கிரீம் ஐட்டம் எல்லாம் இருக்குது. பக்கம் வந்தீங்கன்னா முழுக்க இறைச்சி ஐட்டங்கள்லாம், மீட் ஐட்டம் பாருங்கள். பண்டி எல்லாம் இருக்குது. பண்டி இறைச்சி இருக்குது, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, இந்த பெரி பெரி மாதிரி அந்த எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் அப்படியே இதெல்லாம் லேம்ப் அப்படியே ஷோல்டரில் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்காங்க. கோழி இருக்குது பார்த்தீங்கன்னா, முழு கோழி இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கோழி ப்ரெஸ்ட் பீஸ் இருக்குது, சிக்கன் ப்ரெஸ்ட் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எல்லாம் முழுக்க பண்டி ஐட்டங்க, பண்டி இறைச்சி தான் இதெல்லாம். பண்டி இறைச்சி பார்த்தீங்களா? அடுத்த பக்கம் மாட்டிறைச்சி இருக்குது பாருங்க. மாட்டிறைச்சியை பாருங்கள், எல்லாம் வெட்டி நைஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. பூஸ்ட் எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பெரிய பெரிய சிக்கன் இஞ்சால. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சலாட் இருக்குது, சாப்பாடு ஐட்டம் எல்லாம் இருக்குது இஞ்சால. பெரிய ஒரு கடை தானா பார்த்தீங்களா? இதுக்குள்ளேயே அந்த கார்டன் சென்டருக்கு எல்லாமே இருக்குது இங்கே.